கோவை சரஸ்வதி துணை நாதஸ்வரம் தவில் இசைக்கலைஞர்கள் நலச்சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இசைக்கருவிகளை வாசித்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இசைக்கலைஞர்கள் மனு அளித்துள்ளனர். போதிய வேலை வாய்ப்பில்லாமல் அவதியுறும் தங்களுக்கு இலவச வீட்டுமனை, பேருந்து கட்டணத்தில் 100% சலுகை, கலைஞர்கள் வாழும் ஊரில் உள்ள கோவில்களில் நிரந்தர வேலை, இசைக்கலைஞர்களுக்கு இலவசமாக வாத்திய கருவிகள் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அச்சங்கத்தினர் மனு அளித்தனர். மனு அளிக்க வந்த சுமார் 30க்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தவில் மற்றும் நாதஸ்வரம் இசைக்கருவிகளை இசைத்து அவர்களது கோரிக்கையை வலியுறுத்தினர். இதுகுறித்து பேசிய இச்சங்கத்தை சார்ந்தவர்கள் போதிய வருமானம் இல்லாமல் வாடகை வீட்டில் வசித்து மிகவும் சிரமப்படுவதாக தெரிவித்தனர். மாத சம்பளம் வருவது போன்று அந்தந்த ஊர்களில் உள்ள கோவில்களில் மாத சம்பளத்தில் இசைக்கலைஞர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். மேலும் அரசு கூடுதலான இசைக்கருவிகளை வழங்க வேண்டும் என்றும், கோவை மாவட்டம் சூலூரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் தங்களது கலைஞர்களுக்கு வீடுகளை ஒதுக்கி தர வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டனர். தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய பல்வேறு விசேஷங்களுக்கும் கேரள மாநில இசையான செண்டை மேளம் ஆகியவற்றை பயன்படுத்துவதுதான் தங்களின் இந்த நிலைமைக்கு காரணம் என தெரிவித்துள்ள அவர்கள், இதனால் தமிழ் பாரம்பரிய இசைக்கலைஞர்கள் பாதிப்படைவதாக தெரிவித்தனர். பேட்டியளித்தவர்கள் ஆண்டவன், சங்கத் தலைவர், மீனா, துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்.
சரஸ்வதி துணை நாதஸ்வரம் தவில் இசைக்கலைஞர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் நான் ஆண்டவன் பேசுகிறேன். நாங்கள் இப்போ இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா, எங்கள் கலைஞர்களுக்கு வந்து வீடுகள் இல்லை, எங்களுக்கு வருமானம் இல்லாமல் போதுமான அளவுக்கு வீடு எங்களால் கட்ட முடியாமல் வாடகை வீட்டில் இருந்து ரொம்ப சிரமப்பட்டுருக்கிறோம். அதனால் இந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட எங்களுக்கு வீடு வேணும்னு கோரிக்கை வச்சுக்கிறோம். அதே மாதிரி பஸ் பாஸ் இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பாதி கட்டணத்தில் கொடுத்துருக்காங்க. அது எங்களுக்கு முழுசாக பண்ணி கொடுத்துட்டா எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த பஸ் பாஸ் வந்து எங்களுக்கு முழுசாக எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். ஐயோ, அதே மாதிரி கோயில்கள், இந்த அரசாங்க கோயில்கள் வந்து எங்கள் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வந்து இது வரைக்கும் மாத சம்பளம் வர்ற மாதிரி எந்த கோயிலும் எங்கள் கலைஞர்களுக்கு வீடு வேலை கொடுத்ததில்ல. இந்த ஆட்சியில் கவர்மெண்ட்டு கேட்கிறதுனா நம்ம ஆட்சியர் இந்த அரசாங்கத்துக்கு வந்து எங்கள் கலைஞர்களுக்கு வந்து கவர்மெண்ட்டில் இந்த அரசாங்க கோயிலுக்கு வந்து வேலை வேணும்.
அது ஒன்று. அப்புறம் கருவிகள் வந்துங்க, அதாவது வாத்திய கருவிகள் வந்து எல்லாம் ரொம்ப பழமையானதாக இப்போ வாசிச்சுட்ருக்குறோம். எங்களுக்கு வந்து இப்போ கொடுத்துருக்காங்க, கொடுத்ததுனால எங்களுக்கு போதுமான அளவுக்கு இல்லை. இன்னியுமே எங்களுக்கு எல்லா கலைஞர்களுக்கும் கொடுத்தா ரொம்ப உதவியாக இருக்குது. அதே மாதிரி சூலூரில் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த வீடுகளை வந்து எங்கள் கலைஞர்களுக்கு எல்லாருக்கும் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்குது.
ஆனால் நம்ம கோவை மாவட்டத்தில் எவ்வளோ கலைஞர்கள் இருக்காங்கண்ணா?
நம்ம கோவை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000 கலைஞர்கள் இருப்பாங்க. மாவட்டம் முழுக்க ஒரு 5000 கலைஞர்களுக்கு மேலே இருப்பாங்க.
இன்னைக்கு வேலை வாய்ப்புன்றது உங்களுக்கு எப்படி இருக்குது? பொதுப்பாக இல்லை, முன்னையெல்லாம் எல்லா திருவிழா எல்லா விழாக்களுக்கும் அதிக அளவு தேவைப்படுவாங்க.
வேலையெல்லாம் ரொம்ப சிரமம் தாங்க, ரொம்ப சிரமம் எல்லாம். அதாவது எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாள்களில் மட்டும்தான் எங்களுக்கு வேலை. இப்போ இந்த மாதம் 2-3 மாதத்துக்கு வேலை இருக்காது. அந்த கல்யாண சீசனில் மற்ற இந்த கோயில் மாசி பங்குனி இந்த மாதிரி கோயில் விசேஷங்களை மட்டும்தான் எங்கள் கலைஞர்களுக்கு எல்லாருக்குமே தமிழ்நாடு முழுக்க எல்லா கலைஞர்களுக்கும் அந்த மாதிரி தான் வேலை கிடைக்கும்.
அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ
இப்போ மாவட்ட ஆட்சியர்கிட்ட மட்டும் கொடுக்குறீங்களாண்ணா, இல்லை சிஎம்க்கு ஏதாவது?
இப்போ மாவட்ட ஆட்சியர் கொடுக்குறோம், அடுத்து சிஎம்முக்கு கொடுக்குறாங்க. ஆமாங்க.
சரி.
அனைவரும் வணக்கம். நான் வந்து சரஸ்வதி துணை தமிழ்நாதஸ்வர இசைக்கலைஞர் சங்கத்தில் நானும் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். மேடை நாடக கலைஞர்களில் எங்களுடைய தமிழ்நாதஸ்வரர்களுடைய கலைஞர்களாக வந்து மிக சிரமத்துக்கு ஆளான முக்கியமான ஒரு காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அநேக விசேஷங்களுக்கு அண்டை மாநிலமான கேரளாலேருந்துலாம் சண்டை மேளங்கள் இதெல்லாம் அதிகமாக பயன்பாடு இங்கே பயன்படுத்துறதுனால நம்மளுடைய பாரம்பரிய கலைகளான இந்த தவில் நாதஸ்வரம் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதனாலவே வந்து அதிகமான வேலை இழப்புகள் இல்லாதனால வாடகை வீட்டில் குடியிருக்கக்கூடிய இசைக்கலைஞர்கள் வந்து அந்த வாடகை கூட கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க. இசை வாத்திய கருவிகளை ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு கச்சேரிக்கு கொண்டு போகும்போது பஸ்ஸுக்கு கட்டண சலுகை ஒரு 50% கட்டண சலுகை கூட எங்களால் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் போயிட்டு வர வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஒரு 4 அம்ச கோரிக்கையை தான் நாங்கள் வந்து முன் வச்சுருக்கோம். வீடு இல்லாத கலைஞர்களுக்கு இலவச வீடு வேண்டியும், இசை வாத்திய கருவிகளை வந்து பழமையான கருவிகளை புதுப்பிக்க கூட முடியாத அளவுக்கு சிரமப்பட்டு இருக்கக்கூடிய கருவிகளுக்கு இப்போ பதிலாக மாற்று புதிய கருவிகள் கேட்டோம். எங்களுடைய பயண கட்டண சலுகையை 50% கட்டண சலுகையிலேருந்து அதை 100% கட்டண சலுகையாக மாற்றி தர கேட்டோம். அப்புறம் அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய இசைக்கலைஞர்களுக்கு அந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களில் அவங்களுக்கு ஒரு நிரந்தர பணி நியமன ஆணை வழங்க வேண்டிய இந்த 4 அம்ச கோரிக்கை முன் வச்சு நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். நம்மளுடைய கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது தொடர்ந்துட்டு இருக்குது. இறுதியாக நாங்கள் முதலமைச்சரை சந்தித்து அவருடைய ஐயாவுடைய கவனத்திற்கு இதை கொண்டு செல்வோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கங்க. நான் தமிழ் நாதஸ்வர சங்கத்தோட துணைத் தலைவர் மற்றும் கோவை ஆக்டர் மீனாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5000 கலைஞர்கள் இருக்காங்க. நம்ம 5000 கலைஞர்களுக்கும் பஸ் பாஸ் உதவி செஞ்சு தருமாறு கொடுத்துருந்தோம். மொதல் மனு கொடுத்துருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா பாதி கட்டணத்தில் இப்போ இலவசமாக நம்ம கலைஞர்கள்லாம் பஸ்ஸில் பயணிச்சுட்டு இருக்காங்க. இதுவே எங்களுக்கு முழுசாக பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இதை வந்து நான் தாழ்மையோடு சங்கத்தின் சார்பாக தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் ஃப்ரீயாக பஸ் பாஸ் இலவசமாக பண்ணி கொடுக்குமாறு வேண்டிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னங்க மாத வருமானம் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா கலைஞர்களுக்கு ரொம்ப சிரமம். அதாவது மாதத்தில் ஒன்று சப்போஸ் ஏதாவது ரெண்டு வரும், அவ்வளோதான். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு சில கலைஞர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும், ஒரு சில கலைஞர்களுக்கு அதுவும் இல்லை. ரொம்ப வாழ்வாதாரத்தில் ரொம்ப கஷ்டப்படுறவங்களே தவில் நாதஸ்வரம் அந்த நாட்டுப்புற கலைஞர்கள் தான். அவங்களுக்கெல்லாம் ஐயா வந்து ஒரு நல்ல உதவி பண்ணணும் அப்படிங்கிறத தான் நாங்கள் தாழ்மையாக எல்லோரும் வந்து ரெக்வஸ்ட்டாக கேட்டுகிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் அதை பண்ணி கொடுக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
அது மட்டும் இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அண்டை மாநிலமான